SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது திவ்யா ரவு. காவலன் உதவி செயலியை பதிவிறக்கம் செய்து அதை எப்படி பயன்படுத்தி தங்களது அசாதாரண சூழ்நிலையை எதிர்கொள்வது எப்படி என்பது பற்றி திருச்சி மாவட்டம் துவாக்குடி தேனேரிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 495 மாணவ மாணவியர் மற்றும் 15க்கும் மேற்பட்ட பள்ளி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு காவல் உதவி ஆய்வாளர் திரு நாகராஜ் அவர்கள் தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழிப்புணர்வின் போது காவலன் உதவி செயலியை உபயோகித்து காட்டி சென்னை கண்ட்ரோல் ரூமில் இருந்து பேசிய காவலருடன் உரையாடல் செய்து அதனை அனைவருக்கும் PA system மூலம் விளக்கி காட்டப்பட்டது. மேலும் தலைமை ஆசிரியை கற்பூர வாசகி அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மாணவ மாணவியருக்கு போதைப்பொருள் சம்பந்தமான விழிப்புணர்வு மற்றும் மாணவியர்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படும் அநீதிகளை தடுப்பதற்கு எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் பெண் பாதுகாப்பு குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் விஜய் யோகானந்த். திருமலை திருப்பதி திருச்சானூரில் கார்த்திகை மாத பிரமோற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியாக மாட வீதிகளில் பக்தர்கள் வேடமிட்டு கோலாட்டம் ஆடியும் பரதநாட்டிய நடனமுடன் திருவீதி உலா வந்தது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. ஒளிப்பதிவாளர் தாமோதரன் அவர்களுடன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார்.